பச்சை கிளி greenparrot என்பது அழகிய தோற்றமும் இனிமையான குரலும் கொண்ட ஒரு பறவை வகை ஆகும். பச்சை கிளி இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் பொதுவாக காணப்படும் ஒரு பறவை. பச்சை கிளியின் அறிவியல் பெயர் சிடகியூல கிரமேரி என்பதாகும். இதன் குடும்பம் சிடாசடாய் மற்றும் பெரும்பாலான பெயர் ரோஸ் ரிங் பாரக்கீட் என அழைக்கப்படுகிறது. இதன் உடல் முழுவதும் பச்சை நிறத்தில் இருக்கும். ஆண் பச்சை கிளியின் கழுத்தில் கருப்பு மற்றும் இளஞ்சிவப்பு வட்டம் இருக்கும். பெண் பச்சை கிளிக்கு இளஞ்சிவப்பு வட்டம் இவ்வாறு இருப்பதில்லை. இதன் நீளம் வால் உட்பட சுமார் 38 சென்டிமீட்டர் இருக்கும். பச்சை கிளிகள் மிகவும் சத்தமான மற்றும் தெளிவான குரலை கொண்டுள்ளது. இது மனித குரலை பகிரங்கமாக பின்பற்றுவதில் திறமைசாலி. பச்சை கிளிகள் காடு, தோட்டங்கள், பண்ணை பகுதிகள் மற்றும் நகர பகுதிகளின் மரங்களை வாழ்விடமாக கொண்டுள்ளது. இவைகள் கூட்டமாக மற்றும் மிகவும் நட்பாக பழகும் இயல்பை உடையது. பாசி, பழம், விதைகள், பூக்கள் மற்றும் காய்கறிகளை உணவாக உட்கொள்ளும். பச்சை கிளிகள் மரவெளிகளில் அல்லது துளைகள் உள்ள இடங்களில் முட்டையிடும். இது 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும் மற்றும் 23 முதல் 30 நாட்களில் குஞ்சுகள் பொரிக்கும். இந்தியாவில் பச்சை கிளி ஞானத்தையும் நேர்மையையும் குறிக்கும் ஒரு முக்கிய பறவையாக கருதப்படுகிறது. tamil, ஆங்கிலம் போன்ற பல மொழிகளை கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டது. இது வெப்பமண்டல மற்றும் மிதவெப்பமான இடங்களில் சாதாரணமாக காணப்படும். கிளி பறவையின் அழகு மற்றும் தனித்துவமான குணாதிசயங்களால் இது உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது.